தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே பூண்டி மாதா பேராலயத்தில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை 6:20 மணியளவில் கொடியேற்றம் குடந்தை ஆயர் ஜீவானந்தம் அமலநாதன் தலைமையில் புனிதம் செய்து கொடியேற்றி வைத்து சிறப்பு திருப்பலி மேற்கொண்டார். மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தையும் புனிதம் செய்து திறந்து வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர்.
வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை, மகிழுங்கள் நினைத்து அவர் செயலை. அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர், அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர், உயர்ந்த இரக்கம் உள்ளவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், அளவற்ற மேன்மை மிகுந்தவரை.
மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமான எம் இறைவா, மகிழ்ச்சி பொங்கும் பாஸ்கா காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் என்றென்றும் போற்றுதலுக்குரியவர். என உம்மை இடைவிடாமல் எந்நேரமும் காலமும் ஆராதிக்க மகிமைப்படுத்த புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த நற்கருணை ஆராதிக்க செபிக்கின்ற உம் பிள்ளைகள் உடல்நலமும் உள்ள அமைதியும் நம்பிக்கையோடு உம் பாதம் சமர்ப்பிக்கின்ற அனைத்து தேவைகளையும் பெறுவார்களாக. இந்த ஆலயம் உருவாக காரணமாய் இருந்தவர்களையும் உழைத்த மற்றும் நண்பர்
பொறியாளர் லியோ சார்ல்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
என்னில் பொங்கி பொங்கி வா, ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதி ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும் நீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்கள்.
செய்திருக்கும் இந்த கொடியை நீர் ஆசீர்வதியும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் உம்மை நோக்கி எழுவனவாக. இந்த கொடியை காண்போர் அனைவரும் இந்நாளும் இந்த நவநாட்களிலும் இந்த அருளையும் ஆசீர் நிரம்ப பெற்று அவருடைய தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு மகிழ்ச்சியுடன் வாழ செய்தருள்வீராக. இந்த திருவிழாவை நீர் நிறைவாக ஆசீர்வதித்து நாங்கள் அனைவரும் நலமுடன் கொண்டாடவும் எல்லோருக்கும் நிறைவான உமது அருளும் அன்பும் கிடைக்கவும் செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
புதுமை தாயே, எண்ணிடையில்லாத எண்ணில்லா வரங்களை தன்னகம் கொண்ட தன்னிகரில்லா தாயே, பார்ப்புகழடைய பட்டொளி வீசி உன் திருவானில் பறக்குதம்மா. உன் திருமுகம் சுடராய் ஒளிருதம்மா. உன் திருமுகம் சுடராய் ஒளிருதம்மா. காவிரி கரையோர பூண்டியிலே அம்மா உன் திருக்கொடி பறக்குதம்மா. காவிரி கரையோர பூ.
பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை தாயினுடைய திருத்தலம் இன்று மகிழ்ச்சி கோலம் பூண்டிருக்கிறது. காரணம், அன்னையினுடைய பெருவிழாவை மிகச் சிறப்பாக கொடியேற்றத்துடன் இன்று இந்த விழாவை துவக்குகின்றோம். அருள்மழையோடு வான்மழையும் சேர்ந்து நம்மை குளிர்வித்து மகிழ்விக்கின்றது. அன்னையினுடைய ஆதரவு தேடி, அரவணைப்பு தேடி, அவருடைய பரிந்துரை தேடி ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விழா நாட்களிலே இங்கே வந்து செல்ல இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இந்த திருத்தலம் அன்போடு வரவேற்கிறது. அவருடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற வேண்டும், நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். அன்னையின் அருள் எல்லோருக்கும் கிடைப்பதாக, இவ்வுலகிற்கும் நம் நாட்டிற்கும் அமைதியும் சமாதானமும் கிடைப்பதாக, மக்களுடைய வாழ்வு எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வதாக.
இல்லை, இன்னைக்கு விழா தொடங்கியிருக்கு. விழாவோட முக்கிய நிகழ்வு என்னைக்கு, அன்னைக்கு என்ன நடக்கும்?
இந்த விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கி இருக்கிறது. வருகின்ற 14ஆம் தேதி மாலை சிறப்பு வழிபாட்டுடன் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய அலங்கார தேர் பவனியாக இத்திருத்தலை சுற்றி வரும். மறுநாள் காலை 6:30 மணிக்கு திருவிழா நிறைவு திருப்பலி நடைபெறும். இந்த வழிபாட்டு நிகழ்வுகளில் அனைவரும் கலந்து கொண்டு இறையாசிர் பெற உங்களை அன்போடு வருக வருக என்று அழைக்கின்றோம்.
இல்லை, எந்தெந்த பகுதிகளெல்லாம் வந்திருக்கிறாங்க இந்த விழாவில்? எந்தெந்த பகுதிகளெல்லாம் வந்து?
இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு நம்முடைய நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமல்ல மற்ற அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். மதம், மொழி, இனம் இவையெல்லாம் கடந்து அன்னையினுடைய பாசத்தை தேடி இங்கே மக்கள் வருகிறார்கள். இங்கே எல்லோரும் சமத்துவம் என்ற நிலையை உணர்ந்து மகிழ்கின்றார்கள். இங்கு வருகின்ற அனைவரும் இறைவனுடைய பிள்ளைகள், ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வுடன் நாங்கள் மகிழ்ந்து இந்த விழாவை கொண்டாடுகின்றோம்.
Okay okay.